அனைவருக்கும் வணக்கம். இப்பகுதியில் நான்காம் வகுப்பு Tamil பயிற்சி ஏட்டின் நான்காவது அலகு உள்ளங்கையில் ஓர் உலகம் பாடத்திற்கான வினா விடைகளை பார்க்கலாம். இப்பகுதியில் முறைப்படுத்தி சொல் உருவாக்குவேன், தொடர் எழுதுவேன் என்ற பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள எழுத்துக்களை முறைப்படுத்தி சொல்லை உருவாக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக ஏற்றம், ஏற்றம் இறைத்து வயலுக்கு நீர் பாய்ச்சுவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கடிதம், நான் கடிதம் எழுதினேன் அப்படின்னு எழுதலாம். கண்ணாடி, நான் கண்ணாடியில் முகம் பார்த்தேன். உலகம், உலகம் போற்ற வாழ வேண்டும். உள்ளங்கை, கணினியின் வரவால் உள்ளங்கையில் உலகம் வந்துவிட்டது. இப்படி எளிமையாக தொடரமைத்து எழுதலாம். நீங்களும் வேறு தொடர்கள் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக படத்திற்குரிய பாடல் வரிகளை எடுத்து எழுதுவேன். பாடநூல் பக்க எண் 16, அதிலிருந்து பாடல் வரிகளை எடுத்து எழுதணும். அவங்களே ஒன்று கொடுத்துருக்காங்க படத்துக்கு ஏற்ற மாதிரி. உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளதை காட்டும் கண்ணாடி. கண்ணாடி மேலே கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அந்த பாடல் வரிகளை நாம் எடுத்து எழுதலாம். இங்கே கணினி கொடுத்துருக்காங்க. கணினியில் என்ன தகவல் வேணாலும் பெற மாதிரி இருக்குது. அதனால் என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன் அப்படிங்கிற வரிகளை எடுத்து இதில் எழுதிக்கலாம். அடுத்ததாக மெயில் அனுப்புகிற மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கடிதத்தை அனுப்புகிற மாதிரி இருக்குது. அதனால் கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன் அப்படிங்கிற வரிகளை எடுத்து நாம் இந்த லைனில் எழுதிக்கலாம். அடுத்ததாக என்ன படம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இணையதளம் பயன்படுத்துகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி நிறைய பேர் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதனால் இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன் அப்படிங்கிற வரிகள் எடுத்து நம்ம இந்த லைனில் எழுதிக்கலாம். அடுத்ததாக ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலுக்கு கீழே சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கான விடைகளை பாடலிலிருந்து எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். பாடலுக்கு ஏற்ற தலைப்பை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடல் கைபேசியை பற்றி வர்றதுனால கைபேசி அப்படின்னு தலைப்பு கொடுத்துடலாம். பொருத்தமற்ற தொடருக்கு டிக்குறியிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பொருத்தமற்ற தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக நேரம் விளையாடலாம் அப்படிங்கிறது பொருத்தமற்ற தொடர். ஏன்னா பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்க அதிக நேரம் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே அதிக நேரம் விளையாடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக தேடி தேடி நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறிவை வளர்த்தல். அறிவை வளர்த்தல். ஐ வரிசை எழுத்துக்கள் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐ வரிசை வர மாதிரி எழுத்துக்கள் உள்ள சொற்களை தேர்ந்தெடுக்கணும். எண்ணெய், ஐயங்களை, அறிவை, தேவையான காலத்தை. அடுத்ததாக நிறைவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செய்யக்கூடியது என்னென்ன, செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது கைபேசியை வச்சு செய்யக்கூடியது, பொது அறிவை வளர்த்தல், கணக்கு பார்த்தல். கைபேசியை வச்சு என்னெல்லாம் செய்யக்கூடாது, அதிக நேரம் விளையாடுதல், காலத்தை விரயம் செய்தல். அடுத்ததாக இந்த பகுதியில் தொடருக்குள் தொடரை உருவாக்கி எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கணினி உலகை சுற்றி காட்டி மகிழ்ச்சியை தந்திடும். அதிலிருந்து கணினி மகிழ்ச்சியை தந்திடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இதுக்கு நாமளே விடையளிக்கணும். கணினி இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாமளே ஒரு தொடரை அமைக்கணும். தொடருக்குள் தொடர். கணினி இணைந்தே இருக்க செய்திடும் அப்படின்னு எழுதலாம். உள்ளங்கையில் ஓர் உலகம், உலகத்தை காட்டும் கண்ணாடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான தொடர் உள்ளங்கையில் உலகத்தை காட்டும். அடுத்த கேள்வி, ஓய்வு என்றும் எடுத்துக்கொள்ளாமல் எதிலுமே சோர்வு அடையாமல் இருப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஓய்வு சோர்வு அடையாமல் இருப்பேன் அப்படின்னு தொடர் அமைக்கலாம். அடுத்த பகுதி புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பூமி இச்சொல்லுக்கு நிகரான சொல் உள்ள பாடல் வரிகளை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. தரணி அப்படின்னா பூமின்னு சொல்லலாம், உலகம்னு சொல்லலாம். அடுத்த கேள்வி, கணினி தன்னை எவ்வாறு அழைப்பர் என கூறுகிறது? அதற்கான விடை, கணினி தன்னை உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளத்தை காட்டும் கண்ணாடி என்று அழைப்பர் என கூறுகிறது. அடுத்த வினா, கணினி எதனை எண்ணும் முன்னே சொல்லிடும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கணினி என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடும். கணினி என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடும். அடுத்த வினா, எதனை விரிவாக அனுப்ப கணினி துணை புரிகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான விடை, கணினி கடிதத்தை விரைவாக அனுப்ப துணை புரிகிறது. கணினி கடிதத்தை விரைவாக அனுப்ப துணை புரிகிறது.
அடுத்த பகுதியில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை தொடர்ந்து நிறைவு செய்யணும். மயிலே மயிலே உன் தோகையை தா நானும் நடனமாட. மயிலே மயிலே உன் தோகையை தா நானும் நடனமாட. கிளியே கிளியே உன் அலகை தா நானும் பழங்களை கொத்தி தின்ன. கிளியே கிளியே உன் அலகை தா நானும் பழங்களை கொத்தி தின்ன. யானையே யானையே உன் தும்பிக்கையை தா நானும் குளத்தில் விளையாட. யானையே யானையே உன் தும்பிக்கையை தா நானும் குளத்தில் விளையாட. தவளையே தவளையே உன் கால்களை தா நானும் தாவி குதிக்க. தவளையே தவளையே உன் கால்களை தா நானும் தாவி குதிக்க. இப்படி அந்த பாடலை நாம் நிறைவு செஞ்சுருக்கோம். இந்த பகுதியிலையுமே பாடலை தொடர்ந்து நிறைவு செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கடித்தால் இனிப்பது கரும்பு, கடினமாய் இருப்பது இரும்பு, நல்லவற்றை நாளும் விரும்பு, மொட்டுக்கு முன் அரும்பு, சிறிதாய் இருக்கும் துரும்பு, பாப்பா செய்தது குறும்பு, அதை பார்த்து சிரித்தது டேஸ்னு கொடுத்துட்டாங்க. அதில் எறும்பு அப்படின்னு எழுதலாம். அடுத்த வரியில் அனைவரிடத்திலும் காட்டு அன்பு அப்படின்னு இந்த தொடரை முடிக்கலாம். அனைவரிடத்திலும் காட்டு அன்பு. அடுத்த பகுதியுமே பாடலை தொடர்ந்து நிறைவு செய்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சித்தி வீட்டிற்கு வந்தாராம், சீனி மிட்டாய் கொடுத்தாராம். அத்தை வீட்டிற்கு வந்தாராம், ஆப்பம் செய்து கொடுத்தாராம். பெரியம்மா வீட்டிற்கு வந்தாராம், பேரிக்காய் வாங்கி கொடுத்தாராம். பாட்டி டேஸ் பால்கோவா டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாட்டி வீட்டிற்கு வந்தாராம், பால்கோவா வாங்கி கொடுத்தாராம். அப்பா அம்மா வந்ததுமே டேஸ் கொடுத்துட்டாங்க. அப்பா அம்மா வந்ததுமே அனைவரும் பகிர்ந்து உண்டனராம் அப்படின்னு இந்த பாடலை நாம் நிறைவு செய்யலாம். அடுத்ததாக இந்த பகுதியில் படங்களுக்குரிய நிகழ்வுகளை எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை கொடுத்து அதற்கான நிகழ்வை அவங்களே கொடுத்துருக்காங்க. தாய் பறவை அடிபட்ட நாய்க்கு மருந்து போட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் குஞ்சுகளை விட்டுட்டு தாய் பறவை இரை தேடி போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு முறை தாய் பறவை இரை தேடி சென்றது அப்படின்னு அதுக்கு நாம் தொடர் எழுதலாம். அடுத்ததாக இருக்கிற படத்தை பாருங்கள். ஒரு பூனை அந்த குஞ்சுகளை பிடிக்கிறதுக்கு மரத்து மேலே ஏறுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் பூனை ஒன்று பறவையின் குஞ்சுகளை பிடித்து உண்ண மரத்தின் மீது ஏறியது அப்படின்னு இதுக்கு நாம் ஒரு தொடர் எழுதலாம். அடுத்ததாக படத்தை பாருங்கள். அந்த நாய் வந்து அந்த பூனையை துரத்தி விடுது.
இதை பார்த்த நாய் பூனையை விரட்டி குஞ்சுகளை காப்பாற்றியது அப்படின்னு நாம் இதுக்கு ஒரு தொடர் எழுதுகிறோம். நீதி முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு இதுக்கு ஒரு நீதியை கொடுத்துருக்கோம். இந்த பகுதியில் இரண்டு பழங்கள் இரண்டு விலங்குகள் இடம்பெறுமாறு கதை ஒன்று எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான கதையை இங்கே பார்க்கலாம். நரியும் கரடியும் நண்பர்கள். அவை இரண்டும் தங்களுக்குள் ஒரு போட்டியை வைத்து கொண்டன. கரடிக்கு பிடித்த பழத்தை நரியும் நரிக்கு பிடித்த பழத்தை கரடியும் கொண்டு வந்து தர வேண்டும் என்பதே அந்த போட்டி. நரி கரடிக்கு தர்பூசணியை கொண்டு வந்தது. கரடி நரிக்காக திராட்சை பழத்தை கொண்டு வந்தது. இரண்டும் பழங்களை சந்தோஷமாக உண்டு மகிழ்ந்தன. தங்களது நட்பை பற்றி பெருமையாக நினைத்து கொண்டன. இதே மாதிரி சொந்த நடையில் நீங்களும் கதை எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த பகுதியில் நானே சொற்களை உருவாக்கி எழுதுவேன் படிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கே கே சே லைனும் கே கே சே லைனும் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நாம் சொற்களை உருவாக்கி அதை படிக்கணும். சேவல், செய்தி, பேட்டி, மெத்தை, வெடி, மென்மை, வெற்றிலை, வேதம், செழுமை, செயற்கை, தேநீர், வெளிச்சம், தேங்காய், தெய்வம், நெல், தென்றல், வேர், வெள்ளரி, வேடிக்கை, வேடன். இது போன்ற சொற்களை நாம் உருவாக்கி எழுதியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் சொந்தமாக எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த பகுதியில் சில சொற்களை இணைத்து படிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த சொற்களை எல்லாம் ஒரு டைமு படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் வே எழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான விடை வெயில், வெள்ளி, வெற்றி, வெப்பம், வெள்ளம். இது மாதிரி வே அப்படிங்கிற எழுத்தில் தொடங்கக்கூடிய சொற்கள் அந்த பாக்ஸில் இதெல்லாம் இருக்குது. அடுத்ததாக படிப்போம் நிரப்புவோம் அப்படிங்கிற ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் ஒருமை பன்மை சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாம் எடுத்து எழுதணும். சேவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான பன்மை சேவல்கள். பெட்டிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை ஒருமையில் எழுதுனா பெட்டி. செங்கற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட ஒருமை செங்கல். தேனீக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட ஒருமை தேனீ. வேட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதைய பன்மையில் எழுதணும்னா வேட்டிகள். செடிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை ஒருமையில் எழுதணும்னா செடி அப்படின்னு எழுதலாம்.
அடுத்ததாக இந்த பகுதியில் அடுத்து என்ன நடந்திருக்கும் வரைந்து எழுதுவோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் அந்த பிளாங்காக இருக்கிற கட்டத்தில் ஃபஸ்ட்டு பாருங்கள், முட்டை அது அப்படியே விரிசல் விடுது, அது கடைசியாக உடையுது. உடைஞ்சு அதுலேருந்து என்ன வரும்? ஒரு கோழி குஞ்சு வரும். அப்போ அந்த படத்தில் கோழி குஞ்சு வரைஞ்சிக்கணும். இன்னொரு பக்கம் பாக்ஸில் அதோட பேர், இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிக்கா அப்படின்னு அவங்களே கொடுத்துருக்கிறதுனால நாம் டிக்கா அப்படிங்கிறத எழுதிக்கிறோம். நான் தான் டிக்கா. டிக்கா என்ன செய்தது எழுதலாமே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் படத்தை பாருங்கள். ஒரு முறை டிக்கா வீட்டிற்கு வெளியே விளையாண்டு கொண்டிருந்தது. இரண்டாவது படத்தில் அப்போது மண்புழு ஒன்றை பார்த்தது. மூன்றாவது படம், அதை தன் அலகால் கொத்தியது. நான்காவது படம், அது எலியின் வால் என்பதை அறிந்து டிக்கா மிகவும் பயந்தது அப்படின்னு ஒரு கதை மாதிரி இது எழுதியிருக்கோம். அடுத்ததாக இந்த பகுதியில் டிக்கா சுற்றுலா சென்று பார்த்த இடத்தில் விடுபட்டது என்ன வரைவோமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான குறிப்புகளை இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பை வச்சு நாம் இங்கே படத்தை வரையணும். டிக்காவின் சுற்றுலா. டிக்கா ஒரு நாள் தன் குடும்பத்துடன் பண்ணைக்கு சென்றது. அங்கு குடிக்க வைத்திருந்த தண்ணீர் தொட்டியில் பன்றிக்குட்டி குளித்து கொண்டிருந்தது. அப்போ அந்த தண்ணி தொட்டியில் பன்னிக்குட்டியை வரைஞ்சிக்கணும். அருகில் போட்டிருந்த மரங்களின் மேல் குதிரைகள் ஏறி நின்று கொண்டிருந்தன. மரத்துண்டுகளுக்கு மேலே குதிரையை வரையணும். கொட்டிலில் கூரைகளில் குரங்குகள் சறுக்கி கொண்டு இருந்தன. அந்த கொட்டிலினுடைய கூரையில் குரங்கு படத்தை வரையணும். அடுத்ததாக இந்த பகுதியில் நீங்கள் பார்த்ததில் பிடித்த காட்சியை வரைந்து எழுதுங்களேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு காட்சியை வரைஞ்சு அதை பற்றி கொஞ்சம் எழுதணும். இந்த படத்தில் ஒரு பையன் மலையில் குடையை பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. இதை பற்றி ஓரிரு வரிகள் நாம் எழுதலாம். சிறுவன் ஒருவன் மலையில் குடையை பிடித்து கொண்டு நடந்து செல்கிறான். அவன் மழை நீரில் தன் கைகளை நனைத்தபடி மகிழ்ச்சியாக விளையாடுகிறான். அவனை போன்று மழையில் நனைந்து விளையாடுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். குழந்தைகளே, இந்த பாடம் முடிஞ்சது. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம்.